Hi friends, love birds life சேனலுக்கு உங்களை அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம சப்ஸ்கிரைபரோட காக்கடைல் ஹேண்ட் ஃபீடு சிக்குங்க சேல்ஸுக்கு வந்திருக்கு. இவங்க இந்த பறவை வந்து சிறகுகள்லாம் முளைக்கிறதுக்கு முன்னாடியே 10 நாளைக்கு முன்னாடியே நம்மள்ட்ட அனுப்பி விட்டாங்க, விற்பனைக்கு இருக்குது ப்ரோ அப்படின்னு. நம்ம உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால அந்த வீடியோ அப்லோட் பண்ண முடியல. இப்போ மறுபடியும் இப்போ இருக்கிற நிலமையில 10 நாள் கழித்து இப்போ இந்த மாதிரி இருக்குது. 2 அல்பினோ சிக்கும் ஒரு ஒயிட் பேஸும். இது வந்து ஹேண்ட் ஃபீடு சிக்கு தான். அவங்க வந்து ஹேண்ட் ஃபீடு கொடுத்து பழக்கியிருக்காங்க. அப்போ இதை தேவைப்படுறவங்க அவங்க காண்டாக்ட் நம்பர் நம்ம வீடியோவில் கொடுத்துருக்கோம். இவங்க வந்து பெருந்துறை, அதாவது ஈரோடு மாவட்டத்தை சார்ந்தவங்க, பெருந்துறை சார்ந்தவங்க, ஈரோட்டு மாவட்டம் பெருந்துறையை சார்ந்தவங்க. விலை மற்றும் வேறு எதுவும் தகவல்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா அவங்கள காண்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். இன்னும் ஒரு வாரம் வேணாலும் இதை வந்து அவங்க வளர்த்து கொடுத்துருவாங்க. நீங்கள் புக் பண்ணி கேஷ் வந்து பேடு பண்ணிட்டீங்கன்னா இன்னும் ஒரு 10 நாள் கழித்து வேணாலும் அவங்க தருவாங்க. அவங்க ஹேண்ட் ஃபீடு நல்லா கொடுத்து நல்லா டேம்டு பண்ணிவிட்டு உங்கள் கையில் கொடுப்பாங்க. அந்த தகவல்லாம் அவங்கள்ட்ட கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது போன்ற வீடியோக்கள்லாம் விற்பனைக்கு உங்கள்கிட்டையும் இருந்துச்சுன்னா நம்ம வாட்ஸ்அப்பை காண்டாக்ட் பண்ணி வீடியோ அனுப்பி விடலாம். நம்ம சேனலில் அப்லோடு செய்யப்படும். அப்போ அந்த நண்பருக்கு வந்து ரொம்ப நன்றி. ஏன் கேட்டிங்கன்னா 10 நாளைக்கு முன்னாடியே போட வேண்டிய வீடியோவை நம்ம உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால இப்போ அப்லோட் பண்ணியிருக்கோம். அப்போ வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இதுபோல் மேலும் வீடியோக்கள்லாம் பார்க்குறதுக்கு நம்ம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்து அடையும். நன்றி.